லோக்நாயக் ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர், குடியரசு துணைத் தலைவர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், மக்களுக்கான உரிமைகள் மற்றும் மக்களின் அதிகாரம் அளிப்பதற்கு உறுதி பூண்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் என கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், மக்களுக்கான உரிமைகள் மற்றும் மக்களின் அதிகாரம் அளிப்பதற்கு உறுதி பூண்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் என கூறியுள்ளார். அமைதியான மற்றும் ஜனநாயக வழிமுறையில் சமூக மாற்றத்திற்கு பாடுபடும் தலைமுறையினரை அவரது வாழ்க்கை தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவில், சாதாரண மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் இந்தியாவின் அரசியல் அமைப்பை ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதிலும் ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் பங்களிப்பு குறித்து விவரித்துள்ளார். அச்சம் இன்றி மனசாட்சியின் வழியே நடப்பவராகவும் ஜனநாயகம் மற்றும் சமூக நீதிக்காக அயராது உழைத்த வீரராகவும் அவர் நினைவு கூறப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் தலைமையிலான இயக்கம் நாடு முழுவதும் சமூக அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார்.